ஓகே, மற்றபடி ஓகே தான். குறை சொல்கிற மாதிரி
ப்ரோ ஓகேலாம் இல்லை ப்ரோ, சூப்பராக இருக்குது ப்ரோ.
வச்சுட்டாங்களா?
பிச்சுட்டாங்க.
அவ்வளோ
ஆனால் இது பேன் இண்டியன் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. உண்மையாக ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
1000 கோடி அடிக்குமா இது?
அது தெரியல ப்ரோ, உண்மையாகவே ஆடியன்ஸ் கையில் தான் இருக்குது.
அது தெரியல, ஆடியன்ஸ் கையில் தான் இருக்குல்ல.
அவங்க வரவேற்றாங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். சொல்லப்போனால் ஒரு நல்ல படம் தான் உண்மையாகவே, சரிங்களா?
நல்ல படம், நல்ல படம் தான். அவ்வளோ.
அது கூஸ் பம்ப்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது ப்ரோ. ஒரு 3 இடத்துல 4 இடத்துல கூஸ் பம்ப்ஸ் இருக்குது.
என்ன சொல்கிறாங்க?
ஆக்சுவலி வந்து 3 hours 15 something வந்தது. பட் இன்னும் கொஞ்சம் ஷார்ட் பண்ணியிருக்கலாம்.
ஓகே,
பட் நைஸ். செகண்ட் half ரொம்ப நல்லா இருந்தது. ஃபஸ்ட் ஹாஃப் கம்பேர் பண்ணும்போது 3D animation ரொம்ப நல்லா இருந்தது.
ஸ்டோரி எப்படி சார் இருக்குது?
ஆக்சுவலி என்ன ஸ்டோரி சொல்லணுன்னா டோட்டலாக வந்து டிஃப்ரெண்ட். ஃபஸ்ட் பார்ட் நம்ம பார்த்த காந்தாராக்கு இதுக்கு டோட்டல் டிஃப்ரெண்ட். இவங்க வந்து வேறு விதமாக கொண்டு போயிருக்காங்க. But nice.
இது எப்படி சார், ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்தா தான் செகண்ட் பார்ட் புரியுமா?
ஆஹா, அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. அது வேறு, இது வேறு.
ஓகே,
இது அது வேறு, இது டோட்டலாக வேறு. இது வந்து நம்மளோட ஹிஸ்ட்ரி ஏற்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. பட் நல்லா இருக்கு, பார்க்கலாம், குழந்தைங்களே பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
தமிழ் இண்டஸ்ட்ரியில் தான் செகண்ட் பார்ட்லாம் அந்த அளவுக்கு எடுக்க மாட்றாங்க. மற்ற இண்டஸ்ட்ரி இவங்க கர்நாடகாலாம் சூப்பராக எடுக்கிறாங்க, நல்லாயிருக்கு.
ஓகே, ஐயா கற்றுக்கிற மாதிரி இருக்குங்களா?
நம்ம எடுக்கணும் அது மாதிரி. ஆமாம், கற்றுக்கணும், கண்டிப்பாக கற்றுக்கணும்.
2000 கோடி அடிக்க சான்ஸ் இருக்கா சார் இது?
அது தெரியல, அது தெரியல.
பர்சனலாக உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கானா? பிடிச்சிருக்கா?
ஓகே, நல்லா இருக்கு எல்லாமே. அவர் ஹீரோ சூப்பராக நடிச்சிருக்காரு, செம்மையாக இருக்கு, செம்மையாக நடிச்சிருக்காரு.
ஓகே, எல்லாம் நல்லா சொன்னாங்க, நல்லா நல்லா சொன்னாங்க.
அதனால் அவர் ஹீரோ சூப்பராக நடிச்சிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு. இது மாதிரி நம்ம கல்ச்சர் எடுத்துகிட்டு வரணும், நம்ம தமிழ் கல்ச்சர் எடுத்துகிட்டு வரணும். இதே மாதிரி.
ஃபஸ்ட் பார்ட்டில் அந்த மியூசிக் கேட்கும் போதே ஒரு பயங்கர ஒரு வைப் கிடைக்கும். செகண்ட் பார்ட்டில் அந்த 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 மியூசிக் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க.
ஓகே,
நான் பட் மற்றபடி எல்லாம் ஓகே. இயற்கையெல்லாம் காமிக்கும் போது நமக்கு அந்த மாதிரி ஒரு காடு இருக்கான்னு தெரியாது. அது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இது எப்படி மேம் சாமி படம் மாதிரி கொண்டு போயிட்டாங்களா படத்தை?
சாமி படம் மாதிரி இல்லை, ஜஸ்ட் ஒரு 50% நம்பிக்கை வேணும்ல நமக்கு, அதுக்கோசரம் காமிச்சிருக்காங்க. But it's nice.
Okay, ஏன்னா இப்போ எல்லாரும் தான் சொன்னாங்க, இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியே பார்த்து கற்றுக்கிறன்ற நிலமை போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க இந்த படத்தில்.
இல்லை இல்லை, நல்லா இருக்குது. பட் 50% கொஞ்சோண்டு கொடுத்துருக்காங்கல்ல, கடவுளுக்கும் பசங்களுக்கும் தெரியணும். நம்ம பசங்கள்லாம் ஏதோ ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. அட்லீஸ்ட் 50% வேணும், கடவுள் நம்பிக்கை வேணும். காமிச்சிருக்கிறது நல்லது தான்.
படம் லென்த்தாக இருக்குன்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுதுங்களா? 2.75 மணி நேரம் சொல்லி கொடுத்துருக்காங்க டைமு.
இல்லை இல்லை, லென்த்துலாம் இல்லை. It's okay, perfect perfect perfect.
போன டைமே தெரில.
Enjoy பண்ணோம், கிட்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க. காமெடி சீன்ஸும் நல்லா இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ஹாஃபில். செகண்ட் ஹாஃப் வந்துட்டு ஃபுல் எங்கேஜிங்காக இருக்கும். நல்லா கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு.
படம் ரொம்ப லென்த்தாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுதுங்களா?
லென்த்லாம் இல்லை ப்ரோ, நல்லா எங்கேஜிங்காக இருந்துச்சு. டைம் போனதே எனக்கு தெரியல ஆக்சுவலி. நிஜமாக நான் எப்படி சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு.
ஓ, படம் லென்த்தாக இருந்தாலும் தெரிஞ்சிக்கல.
இல்லை, நிஜமாகவே நான் எங்கேஜிங்காக இருந்துச்சு எனக்கு ஃபுல் படம். லைக் டைம் போனதே தெரியல, சூப்பராக இருந்துச்சு படம்.
ஓகே, படம் ஃபீல் குட் மூவி தான் இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
ஓகே, மற்றபடி லேக் ஆகிற மாதிரி அந்த மாதிரிலாம் இந்த ஃபீல் ஆகும்.
லேகு கொஞ்சம் கூட இல்லை. லேகெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். இந்த படம் ஃபுல் மூவியுமே எங்கேஜிங் தான்.
ஓகே
ஒரு சீன் கூட எனக்கு போர் அடிக்குது அப்படின்னு தோணவே இல்லை.
ஓகே, பார்க்கலாம், ஃபேமிலி கூட்டிட்டு
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம். நான் இப்போ இது ரிஷப்காக நான் செகண்ட் டைம் கூட இப்போ நான் பார்க்கலான்ட்டு தான் பிளான் பண்ணியிருக்கேன்.
ஓகே,
அவர் ஆக்டிங் எல்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காரு.
இது 2000 கோடி அடிக்க சான்ஸ் இருக்கா?
புரியல.
2000 கோடி அடிக்க சான்ஸ் இருக்கா அந்த படம்?
நான் கலெக்ஷன்லாம் நான் பார்க்க மாட்டேன். எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா, அதுதான் வந்துட்டு சக்ஸஸாக நான் பார்க்குறேன். அவங்க என்ன வேணால் க்ரோஸ் வேணால் அடிக்கலாம், பட் மூவி நமக்கு வந்துட்டு ஃபீல் பண்ணுற அளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னா அதுதான் நான் ட்ரூ சக்ஸஸாக நான் பார்க்குறேன்.
சினிமாத்தனம் நிறைய, சினிமாத்தனத்தை நிறைய காமிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த பஞ்சுருளி சாமி அதெல்லாம் காமிச்சது நல்லா இருந்தது. ஃபஸ்ட்டு செமையாக இருந்தது. இப்போ லாஸ்ட்டு லெஜெண்ட் வரும்போது அதில் பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியும். பார்ட் 3 இது பண்ணியிருக்காங்க.
பார்ட் 3 வருது.
லீடு கொடுத்துருக்காங்க.
பார்ட் 3 எதிர்பார்ப்பு இருக்குங்களா? அது பார்த்துட்ட உடனே
இருக்குது. இருக்கு, கண்டிப்பாக இருக்கும். அதை கொஞ்சம் சினிமாத்தனம் ரொம்ப பண்ணிட்டாங்க, அதான் இதாக இருக்குது. மசாலா ரொம்ப இருக்கிற மாதிரி இருக்குது.
கொஞ்சம் ஏற்றுக்க முடியாத மாதிரி இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம், ஓகே.
சரி, இல்லை 2000 கோடி அடிக்க சான்சஸ் இருக்குங்களா இந்த படம்?
அது என்னன்னு தெரில, பார்த்தா தெரியும்.
பர்சனலாக உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டால்
ஃபஸ்ட்லாம் எனக்கு பிடிச்சிருக்குன்னா ஓரளவு ஓகே, அது மாரி இருக்குது. தலைவலின்ற மாரி இருக்குது. ம், ஆமாம், ரொம்ப லென்த்து, ரொம்ப லென்த்து.
2.75 மணி நேரம் இருந்தால் கொஞ்சம் லென்த்தாக இருக்க மாதிரி. சரி, அப்போ சரி, ஓகே.
ம், ஆமாம் ஆமாம். Okay, thank you.
Release ஆயிடுச்சு, அதை பார்த்துருந்தா இது புரியுமா?
ம் ம் அப்படிலாம் இல்லை ப்ரோ.
ஆ
இது வந்து இப்போ பார்த்தாலும் புரியுமே. அந்த பாட்டை வந்து பார்த்துட்டு தான் வரணும் அப்படிலாம் இல்லை, இது பார்க்காமே வரலாம்.
ஓகே, மற்றபடி நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பராக இருக்கு ப்ரோ.
வீடியோ அப்படியே அங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டே பார்க்கலாம்.
அவன் பாருங்க, ஃபர்ஸ்ட் பார்ட்டி அவன் பார்க்கல அவன். ஆனால் அவன் வந்து சொல்லிட்டு இருக்கான் அவன்.
ஆ ஓகே
நான் தான் அவனை கூப்பிட்டு வந்தான். படம் பேர் கூட தெரியாத அவனுக்கு கூப்பிட்டு வந்தேன் உண்மையாகவே. ஆனால் நல்லா இருந்துச்சு படம்
ஓகே, மற்றபடி ஓகே தான். குறை சொல்கிற மாதிரி
ப்ரோ. ஓகேலாம் இல்லை ப்ரோ, சூப்பராக இருக்குது ப்ரோ.
வச்சுட்டாங்களா?
பிச்சுட்டாங்க.
அவ்வளோ
ஆனால் இது பேன் இண்டியான்னு வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. உண்மையாக ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
1000 கோடி அடிக்குமா இது?
அது தெரியல ப்ரோ. உண்மையாகவே ஆடியன்ஸ் கையில் தான் இருக்குது.
அது தெரியல, ஆடியன்ஸ் கையில் தான் இருக்குங்களா?
அவங்க வரவேற்றாங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும்.
ஓகே ஓகே,
ஆனால் இது உள்ள சொல்லப்போனால் ஒரு நல்ல படம் தான் உண்மையாகவே.
நல்ல படம், நல்ல படம் தான்.
சரிங்களா?
அவ்வளோ.
அது கூஸ் பம்ப்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது ப்ரோ. ஒரு 3 இடத்துல 4 இடத்துல கூஸ் பம்ப்ஸ் இருக்குது இன்னும்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட் ஃபுல்லாக கத்துற மாதிரியே இருக்கும், செகண்ட் பார்ட் எப்படி தெரியுங்களா அது?
ஆமாம், செகண்ட் பார்ட்லி அந்தளவுக்கு கத்துறது இப்போ இல்லை. ஆனால் அதுக்கு பதிலாக வேறு ஒன்று காம்பன்சேஷன் பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு
எப்படி இது ஃபர்ஸ்ட் பார்ட் இப்படி உருவான கதை தான் செகண்ட் பார்ட் சொல்லி போட்டிருக்காங்களா எப்படி இது?
ப்ரோ. அது வேணாம் ப்ரோ, விடுங்க. இது ஃபர்ஸ்ட்.
இல்லை அது இல்லை, ஃபர்ஸ்ட் பார்ட் நம்ம பார்த்துட்டோம் ஆல்ரெடி. செகண்ட் பார்ட் இப்போ கங்குவா இப்படி இப்படி காந்தாரா எப்படி உருவானாங்க அப்படின்றத எடுத்துருக்காங்களா
ம் ம் அப்படின்னு வச்சுக்கலாமே, அப்படியே இருக்குது. அப்புறம் ஹீரோயின் ஹீரோ பற்றி சொல்லணும்னா, ஹீரோ வந்து ஆக்டிங்லேருந்து வழக்கம் போல் தரமாக பண்ணியிருக்காரு. ஃபைட்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது. ஹீரோயின் பற்றி சொல்லணும்னா, ஃபஸ்ட் ஹாப்பில் வந்து ஃபுல்லாகவே ஹீரோயினாக இருக்காங்க. செகண்ட் பார்ட்டில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே நல்லாயிருக்கும். அந்த சஸ்பென்ஸ் என்னன்னு சொன்னோம் அப்படின்னா ஃபஸ்ட் ஹாஃப்லேருந்தே பார்க்க ஓகே, இதுக்காக தான் இந்த இது நடந்திருக்கு, இந்த சீன் இதுக்காக தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸ் வந்து ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. அது இல்லாமல் பார்த்தாங்க அப்படின்னா உண்மையாகவே படம் தரமாக இருக்கும் ப்ரோ. ருக்மணி ஃபேன்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. சே, நம்மால் எப்படி இந்த இதில் இந்த ரோலுக்கு ஏன், அதாவது செகண்ட் பார்ட்டில் ஏன் இந்த இது நடிச்சிட்டு அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. அவ்வளோதான் bro.
Okay, super.
Okay, thank you bro.
எங்கேஜிங்காக போகுது.
Okay, ஹீரோட ஆக்டிங் எல்லாம் சார் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு படம்.
பார்க்கலாம், வாட்ஸ்அப் தானே?
கண்டிப்பாக.
ஓகே.
நிறைய பேர் கேட்டாங்க. செம்ம, எல்லாருக்கும் ஒரே டைலாக் தான். ஏன்னா நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்ல போகிறோம். வேறு லெவலு. அந்த கிராஃபிக்ஸ்லாம், கிராஃபிக்ஸு, சவுண்ட் எஃபெக்ட்டு, விஷுவலாகவும் சரி. நான் இவ்வளவுலாம் பண்ண மாட்டாங்கன்னு நான் நினச்சேன். அந்த விஷுவல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டாங்க. அந்த ஒரு சீனு, சிவன் சீன்லாம் வரும். அதெல்லாம் எங்கேருந்தா கொண்டு வந்தீங்க? எப்பட்றா இப்படி உங்களால் முடியுது? அந்த லைட்டிங் எஃபெக்ட்டு உள்ளே வச்சுருப்பான், அது தெரியும், நான் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த விஷுவலாக வந்து கையிலலாம் வச்சு காமிச்சான் பாருங்க, ஐயோயோ வேற லெவலுக்கு கூஸ் பம்புடா. அதெல்லாம் எந்திக்க முடியல. அந்த இன்டர்வெல்லாம் எந்திக்க முடியாமல் ஆயிடுச்சு. என்னடா முடிச்சு விட்டீங்க இப்படி, இன்னும் கொஞ்சம் ஓட்டுங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
இல்லை, இப்போ சாப்டர் 1 ஃபர்ஸ்ட் படம் அது ஏற்கனவே மொதல் ஒரு படம் வந்துச்சு, அதை பார்த்துட்டு தான் இது புரியுமா எப்படி?
ம் அப்படிலாம் கிடையாது. அது நீங்கள் அதை கனெக்டே பண்ண வேண்டாம். ஆனால் எண்டிங்கில் வந்து ஆனால் அவங்க யாரெல்லாம் தெரியணும்னா உங்களுக்கு அந்த என்னென்னா இது எதனால இந்த இது வருது அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு தெரியணும். ஆனால் இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் ரிலேட்டிவே இல்லை. இது ஒரு கதை அப்படி ஹோலாகவே கொண்டு வந்துட்டான், அது கூட இதை கனெக்ட் பண்ணவே இல்லை. ஆனால் இதுக்கு அப்புறம் வருது கடைசியாக எப்படி அடுத்த சாப்டர் கொண்டு வர போகிறாங்கிறது ஒரு இது இருக்குது. ட்விஸ்ட்டு மாதிரி முடிச்சிருக்கா. படத்துலேயும் நிறைய ட்விஸ்ட்டு இருந்துச்சு. ஐயோ அதெல்லாம் வெயிட் பண்ணுறேன் நெக்ஸ்ட் சாப்டருக்கும்.
இல்லையா?
நான் 2 ட்ரிப்பு போவேன், 3 ட்ரிப்பு போவேன், கண்டிப்பாக போவேன். நாளைக்கு ஃப்ரெண்ட்ஸு கூட போகிறேன், ஞாயிற்றுக்கிழமை ஃபேமிலி கூட போகிறேன். அவ்வளோதான். அடிக்கிறோம், மறுபடியும் மறுபடியும் போகிறேன், அவ்வளோதான்.
1000 கோடி அடிக்குமா?
அடிக்கணும் நினச்சா வந்து பாருங்கள் எல்லோரும்.
கண்டிப்பாக 1000 கோடி.
நான் இன்னும் இந்த இன்னைக்கு கூட்டம் இருக்கான்னு தெரியல, இன்னும் நிறையா இருந்துச்சு. இட்லி கடையும் இறங்கியிருக்கு, தனுஷ் படம் வேறு டபாலே இறங்க இருக்கு. அது இது கம்பேர் இதுவும்
இப்போ இட்லி கடையா எதுன்னு பார்த்தா இந்த படம் ஓகேவா?
இல்லை. நான் இனிமேல் தான் இட்லி கடை போகிறேன். இப்போ ஈவினிங் போவேன்.
ஓகே,
இப்போ பிவிஆர் மாலை அங்கே போடும்.
இப்போதைக்கு இது ஓகே.
இப்போ இது செம்ம, ஐயோ வேறு லெவலு. பார்ப்பேன் மறுபடியும், ஆனால் பார்ப்பேன் நாளைக்கு இதை பார்ப்பேன் இந்த படத்தை.
Thank.